இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்னென்னவெல்லாம் சொல்லுகிறார்களோ அவைகளை நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதைப் போல நீங்கள் செய்யாதீர்கள் என்று சீடர்களுக்கு ஆண்டவர் ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அன்பானவர்களே, இயேசு வாழ்ந்த பொழுது கடவுளை குறித்து மக்களுக்கு சொல்லித்தர ஆண்டவரால் பழைய ஏற்பாட்டிலிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் திகழ்ந்தார்கள். அவர்கள் அதற்காகவே அழைக்கப்பட்டார்கள். ஆனாலும் கூட அவர்கள் நாட்கள் ஆண்டுகள் புரண்டு ஓட மேலோட்டமான மக்களுக்கு உகந்த உலக பிரகாரமான ஒரு பதவி ஆசையையும் புகழையும் மக்கள் எல்லாரும் தங்களை உயர்த்தி பேச வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலும் அவர்கள் தங்களை பெரியவர்களாக கருதி கொண்டார்கள். அவர்களுடைய போதனைகள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்ததுதான். அவர்கள் அந்த வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அதை வாழ மறந்து போனார்கள். வேலியே பயிரை மேய்ந்தது என்பதைப் போல ஆண்டவருடைய மக்களை அவர்களே தங்களுடைய தவறான செயல்களினால் தவறாக வழிநடத்தி வந்தார்கள். ஆனால் கடவுளின் வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள். எனவே ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு என்ன சொல்லுகிறார்? அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை நீங்கள் கடைபிடியுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதைப் போல செய்யாதீர்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட இதை ஆண்டவர் இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இன்றைக்கு நல்ல நல்ல போதனைகள் எல்லாம் தீய மனிதர்கள் மூலமாக கூட வரலாம். எடுத்துக்காட்டாக நமக்கு பாடம் எடுக்கிற ஒரு ஆசிரியர் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த ஆசிரியர் தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படியாவது இருப்பார். ஆனால் அவர் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அறிவு, பாடத்தை குறித்த தெளிவு, அதை நாம் கற்றுக்கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரையும் முன்மாதிரியாக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை யாரும் ரபி என போதகர் என அழைக்கப்பட வேண்டாம். போதகர் என்றால் போதனைகளை கேட்பதற்கு மக்கள் இருப்பார்கள். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிலே எவரையும் தந்தை என அழைக்க வேண்டாம். தந்தையர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைகளை வளர்த்தெடுப்பார்கள். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிலே எவரையும் நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஆசிரியர்கள் பாடத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். ஆகையினால் இந்தந்த மனிதர்கள் மூலமாக நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர இவர்களெல்லாம் துன்மாதிரிகளாக இருக்கிறார்களே என்று சொல்லி நன்மையான போதனைகளை நம் வாழ்க்கையில கடைபிடிக்காமல் இருந்துவிடக் கூடாது. ஆண்டவர் நம்மை குறித்த ஒரு கவலையிலே இருக்கிறார்.
நாம் பிறரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பானவர்களே, நமக்கு சிறந்த போதகரும் சிறந்த தந்தையும் சிறந்த ஆசிரியரும் நம் ஆண்டவர்தான். நம் ஆண்டவர் இயேசுதான். அவரை மட்டுமே முன்னிலைப்படுத்தி வாழ்வோம். அவர்தான் நம் அனைவருக்கும் சிறந்த எடுத்துக்காட்டே ஒழிய மனிதர்களிலே எவரும் கிடையாது. எங்கள் அன்பான ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே எல்லாமுமானவரே, உம்முடைய வார்த்தைகளை இந்த உலகத்திலே எத்தனையோ மனிதர்களின் மூலமாக நாங்கள் கேட்கவும் தியானிக்கவும் முடிகின்றது. ஆனால் அப்படி எங்களை வழிநடத்துகிறவர்கள், போதிக்கிறவர்கள், ஆசிரியர்கள், தந்தையர்கள் எல்லாம் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலே எப்படி நடக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்த்து போதனை ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருக்கிறதே என்று நாங்கள் அவர்களை வெறுக்கிறோம். அவர்களின் மூலமாக வரக்கூடிய நல்ல நல்ல காரியங்களை கூட நாங்கள் எடுத்துக்கொள்ள மனமில்லாமல் மனிதர்களை எடுத்துக்காட்டுகளாக கொண்டு முன்மாதிரிகளாக கொண்டு நாங்கள் வாழ முயலுகின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு சிறந்த முன்மாதிரி, நீரே எங்களுக்கு போதகர், நீரே எங்களுக்கு தந்தை, நீரே எங்களுக்கு ஆசிரியர் என்பதை உணர்ந்து உம்மையே நாங்கள் எடுத்துக்காட்டாக கொண்டு வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.